Hello viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் thalattu சீரியலோட last day shooting spot video தான் பார்க்க போகிறோங்க. சன் டிவியில் மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் தாலாட்டு அப்படிங்கிற சீரியல். இந்த சீரியலுக்கு ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இது வந்து அம்மாவையும் மகனையும் பேஸ் பண்ண ஸ்டோரி அப்படிங்கிறதாலே நிறைய மக்கள் வந்து இந்த சீரியலை விரும்பி பார்ப்பாங்கன்னே சொல்லலாம். அண்ட் இன்னொன்று வந்து இந்த சீரியலில் லீட் ரோலில் sruthiraj அண்ட் கிருஷ்ணா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ப்ளஸ் இந்த சீரியல் மூலமாக இன்னுமுமே வந்து ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட அந்த யதார்த்தமான நடிப்பு அண்ட் இவங்க ரெண்டு பேரோட பேரண்ட் பெர்ஃபார்மன்ஸ், ரொமான்ஸ் இது எல்லாமே வந்து வேற லெவல் தான் சொல்லணுங்க. தென்றல் சீரியல் மூலமாகவே வந்து ஸ்ருதிராஜ்க்கு வந்து நிறையா ஃபேன்ஸ் இருந்தாங்க. இப்போது thalattu serial மூலமாக ஃபேன்ஸ் டபுள் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த சீரியல் நல்லா போய்கிட்டு இருந்தது. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருந்தது. இந்த சீரியலோட climax episode coming saturday வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறதா அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, thalattu சீரியலோட ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் இன்னும் தௌசண்ட் எபிசோட்ஸ் வரைக்கும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஸ்ருதிராஜோட அப்பா இறந்து போகிற மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ இசையோட அப்பா வந்து உயிரோடு இருக்க மாதிரி காட்டியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபேன்ஸ் வந்து அவங்களோட கமெண்ட்ஸை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றினா உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.